மலையோர மாங்குருவி மாவிளையில் பாட்டெழுதி பாடுதடி. டடடடட டடடட. மகராணி உன்வரவை ராப்பகலா எம் மனசு தேடுதையா. டடடடட டடட. மணமேளம் காதில் கேட்குதா, மனசோடு தேனை வார்க்குதா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. டடடடட டடடட. மகராணி உன்வரவை ராப்பகல எம் மனசு தேடுதடி. மணமேளம் காதில் கேட்குதா, மனசோடு தேனை வார்க்குதா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. பூங்காத்து வீசுது அனல பூசுது, பொன்மானி பக்கத்திலே கொஞ்சம் வாமா. டடடடட டட. தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. டடடடட டடட. சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா. கண்ணுக்குள்ளே காதலனும் தீயா, சின்ன இடை தெய்வதென்ன நோயா. கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடும் வாமாய். மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. கல்யாண மாப்பிள்ளை என்னை நீ பார்க்கல, கண் மூடி நாணத்திலே நிக்கலாமா. டடடடட டடட. ஊரெங்கும் தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கன்னத்திலே வைக்கலாமா. அந்தியிலே சந்தனத்தை பூச ஆசைகளை கண்களிலே பேச, சேலையிலே நீ விசிறி வீச, காலையிலே பார்த்த கண்ணு பூச, என்ன சுகமோ எப்ப வருமோ என்னென்னவோ பண்ணுதையா ஆசை. மலையோர மாங்குருவி மாவிலை பாட்டெழுதி பாடுதையா. டடடடட டட. மகராணி உன்வரவை ராப்பகலா எம் மனசு தேடுதையா. டடடட. மணமேளம் காதில் கேட்குதா, மனசோடு தேனை வார்க்குதா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. டடடடட டடட. மலையோர மாங்குருவி மாவிலை பாட்டெழுதி பாடுதையா. டடடடட டடடட.